ஓம் சாய்ராம். பாபாவிற்கு கடன் வாங்கி கொண்டு பக்தர் அவரை காண வருவது அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது என்பதை ஹேமந்த் பந்த் தன்னுடைய சாய் சத்சரிதத்தில் 28ஆம் அத்தியாயத்தில் அழகாக விளக்கியுள்ளார். அதாவது லாலா லட்சுமிசந்த் என்பவர் பம்பாயில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா அச்சகத்தில் பணியாற்றி வந்தார். இவர் 1919 பாபாவின் நட்பை பெற்றார். அவர் ஒரு கனவு கண்டார். அக்கனவில் தாடியுடன் கூடிய ஒரு கிழவனார் பக்தர்கள் புடைசூழ நின்று கொண்டிருப்பதை கண்டார். பிறகு அவர் தாஸ்கனுவின் கீர்த்தனைக்காக சென்றார். தாஸ்கனுவின் கீர்த்தனை அவருடைய நண்பரான தத்தாத்ரேயா மஞ்சுநாத் வீட்டில் நடைபெற்றது. பொதுவாக கீர்த்தனையின் போது பாபாவின் படத்தை வைத்து வணங்குவது தாஸ்கனுவின் வழக்கமாகும். லட்சுமிசந்த் அந்த படத்தை உற்று நோக்கினார். படத்தில் இருக்கும் ஒருவரின் முகம் அச்சு அசலாக அவர் கனவில் கண்ட கிழவனாருடன் ஒற்றிருந்தது. பிறகு அவர் தீர்மானித்தார், இவர்தான் சாய்பாபா என்று. பிறகு அவரை காண ஷீரடிக்கு போக ஆசைப்பட்டார். ஆனால் அவரிடம் பணம் இல்லை. அன்று இரவு 8 மணி அளவில் அவருடைய நண்பர் ஒருவர் அவரின் கதவை தட்டி, நான் ஷீரடிக்கு போக விரும்புகிறேன், என்னுடன் வருகிறாயா என்று கேட்டார். உடனே அவரின் மகிழ்ச்சி கரை காணவில்லை. அவர் தன்னிடம் பணம் இல்லாத காரணத்தால் தனது மாமனாரிடம் ரூபாய் 15 கடனாக பெற்றுக்கொண்டு ஷீரடிக்கு புறப்பட்டார். அங்கு பாபாவின் தரிசனத்தை பெற்றார். பாபா அவரிடம் மிகவும் கோபம் அடைந்தார். ஏனென்றால் அவருக்கு கடன் வாங்குவது என்பது பிடிக்கவே பிடிக்காது. அவர் அவரிடம், ஏன் என் தரிசனத்திற்கு கடன் வாங்கி கொண்டு வந்ததன் அவசியம் என்ன என்று கேட்டார். பிறகு அவர் அனைத்து பக்தரிடமும், எனது தரிசனத்தை பெறுவதற்காகவோ அல்லது வேறொரு விழா நாட்களை கொண்டாடுவதற்காகவோ தீர்த்த யாத்திரையின் போதுனோ மக்கள் கடன் வாங்கி செலவு பண்ணுவது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது என்று கூறினார்.